வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல்களிலே சிறந்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களிலே மிகவும் மோசமானது மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் உண்டு பண்ணக்கூடிய புதுமைகள், அப்புதுமைகள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நம்மை நாளை மறுமையுடைய நாளிலே அந்த கொடிய நரகத்தின்பால் இட்டுச் செல்லும் என்ற பொன்மொழியை கூறியவனாக, அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு நாமெல்லாம் இறைவனுடைய மாளிகையிலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மாவினுடைய ஒழுக்கத்தை பற்றி நமக்கு சொல்லித் தருகின்ற நேரத்திலே, ஜும்மாவுடைய தினத்திலே இமாம் மிம்பருக்கு ஏறியதற்கு பிறகு ஒருவர் தனக்கு அருகிலே இருப்பவரிடம் அமைதியாக இருக்குமாறு சொன்னாலும் கூட அவர் ஒரு வீணான காரியத்திலே ஈடுபட்டு விட்டார், அதனால் அவரால் ஜும்மாவினுடைய முழுமையான பயனை அடைய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஜும்மாவினுடைய இறுதி வரைக்கும் எந்த ஒரு வீணான காரியத்திலும் ஈடுபட்டு ஜும்மாவினுடைய இந்த முழுமையான நன்மையை அடையாதவர்களாக நாம் யாரும் ஆகிவிடக்கூடாது என்று சொன்னவனாக, இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமுடைய இறுதி நோக்கம் என்னவென்று சொன்னால், தான் இறுதியிலே அந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டும். அந்த உயர்ந்த சுவர்க்கம்தான் ஒவ்வொரு முஸ்லீமுடைய இறுதி நோக்கமாகவும் இருக்கிறது. அப்படியாப்பட்ட அந்த சுவர்க்கம் நம்மால் இலகுவாக பெற்றுவிட முடியுமா என்று பார்த்தால், நிச்சயமாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் அந்த சுவர்க்கத்தை இலகுவாக யாருக்கும் தந்துவிட மாட்டான். இறைவன் எந்த அளவுக்கு அவனுடைய அருமறையிலே பேசுகிறான் சொன்னால், அம் ஹசிபத்து மன் ததுகுல் ஜன்னா, இறைவன் சஹாபாக்களை பார்த்து அல்லாஹு ரபுல் ஆலமீன் கேட்கிறான், நம்மையெல்லாம் பார்த்து இறைவன் கேட்கிறான், சுவர்க்கத்தை நீங்கள் இலகுவாக அடைந்து விட முடியும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டுவிட்டு இறைவன் சொல்லுகிறான், உங்களுக்கு முன் வாழ்ந்த அந்த சமுதாயம் இருக்கிறதே, அவர்கள் பட்ட அந்த கஷ்டத்தை போன்று, அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சோதனைகளை போன்று நீங்களும் சோதனைகளை அனுபவிக்காமல் இலகுவாக சுவர்க்கத்தை அடைந்து விட முடியுமா என்று இறைவன் கேட்கிறான். இதை அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள், எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். அவர்களை பார்த்து இறைவன் கேட்கிறான், உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயம் இருக்கிறதே, அவர்கள் உங்களை விட அதிகமாக சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அதனால அவர்களை போன்று சோதனைகள் உங்களுக்கு வராமல் நீங்களும் சுவர்க்கத்தை அடைய முடியாது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லிவிட்டு அவர்கள் எந்த அளவுக்கு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள் சொன்னால், ஹத்தா யகூலுர் ரசூலு வல்லதீன ஆமனு, இறைவனுடைய தூதரும் ஈமான் கொண்டவர்களும் இறைவனை பார்த்து கேட்பார்களாம், மதா நஸ்ருல்லாஹ், இறைவனுடைய உதவி எப்பொழுது வரும் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அந்த சோதனைகளை எல்லாம் நீங்கள் அனுபவிக்காமல் நிச்சயமாக சுவர்க்கத்தை அடைந்து விடவே முடியாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய அருமறையிலே பேசுகிறான். இவ்வளவு சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம், சுவர்க்கத்தை அடைவது மிகவும் கடினமானது என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்லாம் ஒரே ஒரு விடயத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. அது என்னவென்று சொன்னால், அந்த விடயம் உங்களிடத்தில் இருக்குமென்னு சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலே அதை நீங்கள் எடுத்து நடப்பீர்கள் சொன்னால் சுவர்க்கத்திற்குரிய பாதையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இலகுபடுத்தி தருகிறான். சுவர்க்கத்திற்கு போவது மிகவும் கடுமையானது, மிகவும் கஷ்டமானதுதான். ஆனா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சுவர்க்கத்திற்கு போகக்கூடிய அந்த பாதை இருக்கிறதே, அதை இறைவன் நமக்கு இலகுபடுத்தி தருகிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மார்க்க கல்வியின் பாதையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள் சொன்னார். மார்க்க கல்வியை தான் கற்றுக்கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று யாரெல்லாம் அந்த பாதையை யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தின் பாதை இலகுவாக்கப்படுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இலகுபடுத்தி தருகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு நம்மில் எத்தனை பேர் இந்த மார்க்க கல்வியை தேர்ந்தெடுத்திருக்கிறோம்? மார்க்க கல்வியை தானும் கற்று தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுத்து தானும் தன்னுடைய வாழ்க்கையில் மார்க்க அடிப்படையில் வாழ வேண்டும் என்று நம்மில் எத்தனை பேர் நினைத்திருக்கிறோம்? நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், ஐவேளை தொழுகையை பள்ளிவாயலுக்கு வந்து தொழுது விட்டால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை தந்து விடுவான். ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைத்து விட்டால் இறைவன் சொர்க்கத்தை தந்து விடுவான். அதே போன்று ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றினால் இறைவன் சொர்க்கத்தை தந்து விடுவான். இப்படித்தான் நம்முடைய எண்ணம் இருக்கிறது. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் புரிய வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? நாம் தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்கிறதே, அது எப்படி தொழ வேண்டும் என்பதை நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் இன்று வரைக்கும் எவ்வளவு ஆண்டு காலமாக நாம் தொழுது வருகிறோம். நம்மில் எத்தனை பேர் சரியான முறையில் ரசூலுல்லாஹ் எந்த வழிமுறையை நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த வழிமுறையிலே தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? ரசூலுல்லாஹ் காட்டிய வழிமுறையிலே நோன்பு நோக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? அப்படி நாம் அந்த கடமைகளை, இறைவன் சொல்லக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவசியம் கூட இந்த மார்க்க கல்விதான். அதனால தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்க கல்வியுடைய அந்த பாதையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள் சொன்னால் உங்களுக்கு சுவர்க்கத்தினுடைய பாதை இலகுவாக்கப்படுகிறது. ஏன் சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலும் அது இறைவனும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன அடிப்படையில் ஒவ்வொரு காரியத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பீர்கள். அப்படி எடுத்து நடந்தால் நாளை மறுமையுடைய நாளிலே இறைவன் அந்த சுவர்க்கத்தை நமக்கு தருவான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கட்டளை இடுகிறான். என்ன கட்டளை தெரியுமா? இறைவன் அவனுடைய அருமறையிலே சொல்லுகிறான், வகுல் ரப்பி சித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு மார்க்கத்தின் ஞானத்தை தான், இதை இறைவனிடத்தில் கேட்குமாறு ரசூலுல்லாஹுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை இடுகிறான். ஏன் சொன்னால் மார்க்கத்தின் அறிவு இருக்கிறதே அதுதான் மிகச்சிறந்த அறிவு. மார்க்கத்தின் ஞானம் ஒருவனுக்கு கிடைத்து விட்டால் அது போன்ற அருட்கொடை வேறு எதுவும் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தின் அறிவை வைத்திருக்கிறான். ஆனால் நாம் யாரும் மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு மிகவும் குறைவாகவே இருக்கிறார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு மார்க்க கல்வியை கொடுத்திருக்கிறோம்? இன்றைக்கு குர்ஆனை சரியான முறை முறையில் ஓத தெரிந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ஒரு உயர்தர வகுப்பிலே படிக்கக்கூடிய மாணவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை பேர் சரியான முறையிலே குர்ஆனை ஓதுவார்கள்? எத்தனை பேர் மார்க்க விடயங்களை சரியான முறையில் தெரிந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் மிகவும் குறைவாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவது இட்ட கட்டளை என்னன்னு சொன்னால், நீங்கள் மார்க்கத்தின் ஞானத்தை இறைவனத்திலே கேளுங்கள். ரசூலுல்லாஹுக்கு கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவது படிக்குமாறு தான் சொன்னான். அதுதான் மிகச் சிறந்தது. அதை நாம் ஒவ்வொருவரும் தெளிவான முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மை யுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவனுக்கு தான் மார்க்க கல்வியை கொடுக்கிறான். மார்க்கத்தை அவர்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்கிறான். இந்த உலகத்திலே நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? ஒருவன் செல்வந்தனாக இருக்கிறான், இவனு இவன் தான் இவனுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நலவை நாடி இருக்கிறான். ஒருவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், இவனுக்குத்தான் இறைவன் நலவை நாடி இருக்கிறான். ஒருவன் ஒருவன் ஒரு உயர்ந்த இடத்திலே இருக்கிறான், இவனுக்குத்தான் இறைவன் நலவை நாடி இருக்கிறான் என்பதுதான் நம்முடைய சிந்தனை. ஆனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? யாருக்கு தெரியுமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையிலே நலவை நாடுகிறான்? யாருக்கு இந்த மார்க்கத்தின் கல்வி கொடுக்கப்படுகிறதோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையான நலவை நாடி இருக்கிறான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் யாருமே மார்க்கத்தினுடைய விடயங்களை பின்பற்றுவதற்காக, மார்க்கத்தினுடைய விடயங்களை படிப்பதற்காக நேரம் செலுத்துவது கிடையாது. உலகம் என்றே நாமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகத்தில் சம்பாதிப்பது எப்படி, எப்படி செல்வத்தை திரட்டுவது, எப்படி பணக்காரனாகுவது, இந்த விடயங்களை எல்லாம் படிக்கிறோம். இந்த விடயங்களை எல்லாம் செய்வதற்கு இந்த உலகத்திலே ஓடி ஓடி உழைக்கிறோம். என்ன பிரயோசனம்? நாம் சேர்த்து வைத்த செல்வம் எப்பொழுதும் நமக்கு உதவாது. நாம் சேர்த்து வைத்த இந்த உலகத்திலே சேர்த்து வைத்த எதுவுமே நமக்கு உதவாது. ஏன் சொன்னால் அனைத்துமே நிரந்தரமற்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நான் செல்வந்தனாக இருக்கிறேன், நிச்சயமாக இறைவனுடைய சோதனை வரும் என்று சொன்னால் இறைவன் நம்முடைய செல்வத்தை எல்லாம் பறித்து விடுவான். நமக்கு வைத்திருக்கக்கூடிய நம்முடைய வீடு, நம்முடைய வாகனங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து விடுவான். அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எது நிரந்தரமானதுன்னு சொன்னால் இந்த மார்க்க கல்வி நிரந்தரமானது. அதை நீங்கள் ஒருவருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு செல்வீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு நிரந்தரமான நன்மையை பெற்றுத்தரக்கூடியது. இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகள் எத்தனையோ பேர் மார்க்க விடயங்களை புரியாமல், மார்க்க விடயங்களை தெரிந்து கொள்ளாமல் தவறான வழிகளுக்கு செல்லக்கூடிய காட்சிகளை நாம் எல்லாம் பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ பேர் அதி உதாரணமாக எடுத்துக்கொண்டால் உயர்தர கல்வியிலே படிக்கக்கூடிய மாணவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களை குர்ஆன் வகுப்புக்கு செல்லுமாறு சொன்னால் அதை ஒரு அதை ஒரு அவர்களுக்கு அவர்களுடைய நண்பர்களுக்கு இடையிலே அதை கேலி செய்வார்கள் என்பதற்காக வேண்டி அது ஒரு கேலியான ஒரு விடயமாக இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள் பார்க்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், அவர்களுக்கு சிறிய வயதிலிருந்து சரியான முறையிலே மார்க்க கல்விதான் உலகத்திலே மிகச்சிறந்தது என்பதை நாம் யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. இந்த உலகத்திலே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை எதை நம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம் சொன்னால் உலக கல்வியை கொடுக்கிறோம். நீ சம்பாதிப்பதற்குரிய வழிகளை எல்லாம் காட்டி கொடுக்கிறோம். இப்படி சம்பாதித்தால் தான் நீ செல்வந்தனாக வாழ முடியும், இன்னின்ன காரியங்களை செய்தால் தான் உலகத்திலே நிம்மதியாக வாழ முடியும் என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை கற்றுக் கொடுக்கிறோமே ஒழிய மார்க்க கல்வியை கற்றுக் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் மிகவும் குறைவு என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒவ்வொரு தாய் தந்தையர்களும் படக்கூடிய கவலை என்ன தெரியுமா? தன்னுடைய பிள்ளை தன்னை வீட்டை விட்டு தான் வயது முதிர்ந்ததற்கு பிறகு தன்னுடைய பிள்ளை திருமணம் முடித்து விட்டான்னு சொன்னால் அவன் தன்னை தன்னுடைய தன்னை தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேற்றுகிறான், விரட்டி விடுகிறான். என்ன காரணம்? நாம் செய்த பிழை. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மார்க்க கல்வியை கொடுக்கவில்லை. மார்க்கத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய பெற்றோரை பற்றி அதிக அதிகம் பேசக்கூடிய ஒரு மார்க்கம் சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம். அந்த அளவுக்கு பெற்றோருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை, பெற்றோரோடு எப்படி நடக்க வேண்டும், எந்த முறையிலே நீங்கள் பெற்றோடு பெற்றோரோடு பேச வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் அந்த கல்வியை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கவில்லை. அதனால் நம்மை அவர்கள் விரட்டுகிறார்கள். இப்படி எத்தனை பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளலாம். அனைத்திற்கும் மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால் இந்த மார்க்க கல்வி மார்க்க கல்வி இல்லாததுதான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்றைய காலத்திலே வாழ்ந்த சஹாபாக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் முதலாவது அவர்கள் எதை எதன் மீது அவர்களுடைய கவனம் இருந்ததுன்னு சொன்னால் மார்க்கத்தை படிப்பதுதான். மார்க்கத்தை படிப்பதற்கு எந்த அளவுக்கு அவர்களால் நேரம் செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அதிகம் நேரம் செலுத்துபவர்கள் தான் அந்த சஹாபாக்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் பத்து வயதை அடை அடையக்கூடிய அந்த நேரத்திலே குர்ஆனிலே ஒரு பகுதியை பாடமாக்கி விடுகிறார். இன்னும் ஒரு சில வருடங்களிலே அவர்கள் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து விடுகிறார். எதன் மீது அவர்களுடைய நோக்கம் இருந்தது? மார்க்கத்தை சரியான முறையில் படிக்க வேண்டும், அதை சரியான முறையிலே தன்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும், நாளை மறுமையுடைய நாளிலே அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டும். இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. இதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுதான் நிச்சயமாக நமக்கு உதவக்கூடியது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் ஒரு சபையிலே, ரசூல்லாவுடைய ஒரு சபையிலே இருக்கிறார். அந்த நேரத்திலே ரசூல்லா சஹாபாக்களிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி என்று சொன்னால், முஃமின்களுக்குரிய உதாரணம் என்ன தெரியுமா? அவர்கள் முஃமின்களுக்குரிய உதாரணம் என்ன தெரியுமா என்று சொல்லிவிட்டு அது ஒரு மரமாகும், அதிலே அது மிகவும் உறுதியான ஒரு மரம், அதிலே இருந்து இலைகள் உதிராது என்ற ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு இதற்குரிய பதில் என்ன என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறார். அந்த நேரத்திலே அந்த சஹாபாக்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகமான சஹாபாக்கள் ஒவ்வொரு பதிலை சொல்லுகிறார்கள், அதுவெல்லாம் பிழையாகவே இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த இடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் இருக்கிறார். அவர் சிறியவர். அவர் அந்த இடத்திலே பதிலை சொல்லாமல் அவர் பதிலை அறிந்து வைத்திருக்கிறார். இது பேரீச்ச மரம்தான் என்ற அந்த பதிலை அறிந்து வைத்திருக்கிறார். ஆனால் அந்த இடத்துல பதிலை சொல்லலை. ஏன்னு சொன்னால் மூத்த சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அதனால் அது ஒரு மரியாதை இல்லாத ஒரு விடயமாக ஆகிவிடும் என்பதற்காக அந்த இடத்திலே பதிலை சொல்லாமல் இருந்துவிட்டு நடந்த இந்த சம்பவத்தை அப்படியே தன்னுடைய தந்தை இடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் சொல்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய மகனை பார்த்து சொன்னார்கள், நீ அந்த இடத்திலேயே பதிலை சொல்லியிருந்தால் இந்த உலகத்தில் எனக்கு எத்தனை கோடி செல்வம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு அது ஈடாகாது. அவர்கள் எதன் மீது அதிகமாக சந்தோஷப்படுவார்கள் சொன்னால், மார்க்க விடயம் ஒன்று தன்னுடைய பிள்ளைக்கு தெரியும் என்று சொன்னால் அதுதான் அவர்களுக்கு மிக பெரும் சந்தோஷமாக, அதுதான் மிக பெரும் செல்வமாக அன்றைய காலத்து சஹாபாக்கள் பார்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதும் சரி, நாம் எதை நினைக்கிறோம் சொன்னால் செல்வம் தான் மிகப்பெரியது, செல்வம் இருந்தால் எதையும் அடைய முடியும் என்று நாம் எல்லாம் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக சுவர்க்கத்தை அடைய முடியாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருமறையிலே சொல்லுகின்ற நேரத்திலே யுத்தில் ஹிக்மத மையஷா உமை யுத்தல் ஹிக்மத ஃபகத் ஊத்திய கைரன் கசீரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடியவர்களுக்கு தான் மார்க்கத்தின் ஞானத்தை கொடுக்கிறான். யாரெல்லாம் மார்க்க ஞானம் வழங்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் அதிகமாக நன்மை வழங்கப்பட்டவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அதிகமாக அற்கொடை வழங்கப்பட்ட ஒருவர் சொன்னால் அவர் மார்க்க கல்வியோடு இருக்கக்கூடியவர், மக்களுக்கு அதே மக்களுக்கு இந்த மார்க்க விடயங்களை சொல்லக்கூடியவர், மார்க்க விடயங்களை அதிகமாக படிக்கக்கூடியவர் இருக்கிறாரே அவர்தான் அதிகமாக நன்மை வழங்கப்பட்டவர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருமறையிலே சொல்லுகிறான். எந்த அளவுக்கு இந்த உலகத்துல எந்த விடயம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு மனிதனுக்கு மார்க்க கல்வி கொடுக்கப்பட்டிருக்கும் சொன்னால் அதுதான் அளவு கடந்த அருட்கொடை என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய அருமறையிலே சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். நாமெல்லாம் இதில் தான் அதிக அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் கல்வியை பற்றி பேசுகிறதுன்னு சொன்னால், இந்த உலகத்திலே மற்ற மற்ற மதங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்கள் மக்களுக்கிடை மக்களுக்கிடையிலே ஒரு விடயங்களை கொண்டு வேறுபடுத்துவார்கள். நிறத்தை வைத்து, அதே போன்று மொழியை வைத்து, ஜாதி வைத்து மக்களை எல்லாம் பிரிப்பார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான் எல்லா விடயத்திலும் மனிதர்கள் சமமானவர்கள். செல்வந்தர்கள் ஏழை என்று இஸ்லாமிய மார்க்கம் பிரிக்கவில்லை, நிறத்தை வைத்து இஸ்லாமிய மார்க்கம் பிரிக்கவில்லை. மனிதர்கள் அனைவருமே சமமானவர்கள் என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் சொல் சொல்லுகிறது. இப்படி சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரே ஒரு விடயத்தை குறிப்பிட்டு இதிலே மனிதர்கள் சமமாக மாட்டார்கள். மனிதர்கள் எல்லாம் எல்லா விடயத்திலும் சமமாக இருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு விடயத்தை குறிப்பிட்டு சொல்லுகிறது, இந்த விடயத்தில் மாத்திரம் மனிதர்கள் சமமாகவே மாட்டார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருமறையிலே பேசுகிறான். முப்பத்தொன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்திலே சொல்கிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான், கல்வி கற்றவனும் கற்காதவனும் சமமாவானா? மார்க்க கல்வியை அறிந்தவனும் மார்க்க கல்வியை அறியாதவனும் சமமாவானா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். ஏன் சொன்னால் மார்க்க கல்வியை அறிந்தால் அவனுக்கென்று ஒரு அந்தஸ்து இருக்கிறது, இறைவனிடத்திலே ஒரு அந்தஸ்து இருக்கிறது. இன்றைக்கு நாம் அதை பெரிய விடயமாக கருதாவிட்டாலும் கூட இறைவனிடத்திலே மிக பெரும் அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மார்க்க கல்வி மாத்திரம்தான். வேறு எந்த ஒரு கல்வியுமே இறைவனத்தில் அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்காது. இந்த உலகத்திலே நீங்கள் இந்த உலக கல்விகளை படிக்கிறோம், இந்த உலக வாழ்க்கைக்கு அது தேவை, அதனால் நாம் படிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் அதற்குத்தான் அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கிறோமே ஒழிய மார்க்கத்திற்கு நாம் யாரும் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் அதிக அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்று சொன்னால் அது இந்த மார்க்கம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருமறையிலே பேசுகிறான் சொன்னால், போருக்கு செல்லக்கூடியவர்களை பற்றி இறைவன் சொல்லுகும் நேரத்திலே யுத்தத்திற்கெல்லாம் சஹாபாக்கெல்லாம் செல்லுவார்கள். இறைவன் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், உங்களிலே அனைவரும் போருக்கு செல்ல வேண்டாம், உங்களிலே ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் கொஞ்சம் பேர் அப்படியே மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி செல்லட்டும். மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு வந்து இறைவன் அவனுடைய அருமறையிலே சொல்லுகின்ற நேரத்திலே ஃபலவுலா நஃபரும் மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், உங்களுடைய அந்த உங்களுடைய போருக்கு செல்லக்கூடியவர்களே ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் கொஞ்சம் பேர் மார்க்க மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு போருக்கு சென்று விட்டு வருவார்களே, அவர்களுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கட்டும் என்று சொல்லுகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருமறையிலே சொல்லுகிறான். அப்ப எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்பதை நாம் இந்த வசனத்திலிருந்தே புரிந்து கொள்ளலாம். மா அந்த போருக்கு செல்வது என்பது அதிகம் நன்மையை பெற்றுத்தரக்கூடியது, சுவனத்தை பெற்றுத்தரக்கூடியது. அவ்வளோ மிகப்பெரிய நன்மையாக போருக்கு செல்வது இருந்தாலும் கூட அல்லாஹ் என்ன கட்டளை எடுக்கிறான்னு சொன்னால், உங்களில் கொஞ்சம் பேர் அப்படியே சென்று மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளட்டும். ஏன்னு சொன்னால் அதுதான் மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவை என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. இந்த உலகத்திலே மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், அவன் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்திற்கும் தீர்வாகவும் அனைத்திற்கும் வழிகாட்டக்கூடியதாகவும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான் இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நாம் தேடி செல்லக்கூடியது எந்த எந்த விடயத்தை நாம் தேடி சொல்கிறோம்? இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் தேடி வருகிறோமா அல்லது வேறு வேறு விடயங்களை நாம் தேடி செல்கிறோமா? நமக்கு ஒரு பிரச்சனை வருகிறது, அதற்கான தீர்வு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் நாம் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இல்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் முதலாவது முக்கியத்துவம் கொடுத்தார்கள் இஸ்லாத்திற்கு தான், இஸ்லாமிய மார்க்கத்திற்குத்தான் முதலிடத்தை கொடுத்தார்கள். நாம் யாரும் அந்த இடத்தில் இன்றைக்கு இல்லை என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதில் அதற்காக வேண்டி நாம் எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ, ஒரு மார்க்கத்தை படித்துக் கொள்ள வேண்டும், இறைவனுடைய அருமறையை பாடமாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் எவ்வளவுதான் நேரத்தை செலவழித்தாலும் அது ஒன்றுமே நமக்கு நஷ்டமாக போவது கிடையாது. நாம் எவ்வளவு நேரத்தை செலவழித்தாலும் இறைவன் அந்த மறுமையிலே நாமெல்லாம் நோக்கமாக வைத்திருக்கிற அந்த சுவர்க்கம் இருக்கிறதே, அதிலே நமக்கான இடத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒதுக்கி கொண்டே இருக்கிறான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்ற நேரத்திலே ஏன் இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், ஏன் மார்க்க கல்வியை அதிகமாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகள் தான் நாம் மரணித்ததற்கு பிறகு நமக்கு பிரார்த்திக்கக்கூடியவர்கள். நம்முடைய நாம் இந்த மார்க்கத்தை ஒருவருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு சொன்னோம் என்று சொன்னால் நாம் மரணித்ததற்கு பிறகும் நிரந்தரமாக நமக்கு அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். நாம் மரணித்து விட்டோம், ஆனால் மார்க்க கல்வியை ஒருவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறோம், அவர் இன்னொருவருக்கு கற்றுக் கொடுப்பார். இப்படி நமக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். நிரந்தரமாக நாம் மரணித்ததற்கு பிறகும் நமக்கு நன்மை வந்து கொண்டிருக்கும். அதனால தான் இந்த மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறு இஸ்லாமிய மார்க்கம் இந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது. இன்னும் ஒரு வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அந்த நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய அருமறையில சொல்லுகிறான், நரக நெருப்பிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும் சொன்னால் அதற்கான ஒரே ஒரு வழி நம்முடைய குடும்பத்திற்கும் நாமும் இந்த குர்ஆனை படிப்பதுதான். குர்ஆனையும் நபிகளாருடைய அந்த பொன்மொழிகளையும் படிப்பதுதான். இதற்கு வேறு எந்த ஒரு வழியும் கிடையாது. அதுதான் அதற்குரிய தீர்வை நமக்கு தருகிறது. சுவனம் செல்ல வேண்டுமா, அதற்குரிய வழியை அழகான முறையில் சொல்லித் தருகிறது இஸ்லாமிய மார்க்கம் மாத்திரம்தான். அந்த கல்விதான் நிச்சயமாக அந்த சுவர்க்கத்திற்கு நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் அழைத்து செல்லும். நாமெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நலவு நாடியதாக இந்த உலக விடயங்களை சொல்லிக் கொடுத்து விட்டு இதுதான் தன்னுடைய பிள்ளைக்கு நான் அதிகம் நலவு நாடிவிட்டேன் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மார்க்க கல்வியை தன்னுடைய பிள்ளைக்கு ஒருவன் கொடுத்தால் மற்ற எந்த விடயத்தை கொடுக்க கொடுக்காவிட்டாலும் அவன் நலவு நாடி இருக்கிறான். அந்த மார்க்கத்தை விட வைத்து அந்த பிள்ளை முன்னேறி கொள்வான். இந்த உலகத்திலே ஒருவன் படித்துவிட்டு ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்கிறான். அந்த இடத்தில் அந்த இடத்திலே எத்தனையோ பாவமான காரியங்கள் அப்படியே திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அவன் மார்க்கத்தை படிக்காமல் அந்த உயர்ந்த இடத்திற்கு சென்றால் நிச்சயமாக அனைத்து பாவங்களிலும் அவன் மூழ்கி விடுவான். எல்லா பாவமான காரியங்களிலிருந்தும் ஒருவன் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அவன் மார்க்கத்தினுடைய அறிவை பெற்றிருக்க வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய இஸ்லாமிய சமூகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் திருமணம் என்று இஸ்லாம் சொல்லாத எத்தனையோ காரியங்களை செய்யக்கூடிய நம்முடைய சமுதாயத்தை பார்க்கிறோம். முஸ்லீம்கள் என்று பேருக்கு மாத்திரம்தான் இஸ்லாம் சொல்லாத திருமணங்கள் நடக்கக்கூடிய எத்தனையோ எத்தனையோ குடும்பத்தை நாம் பார்க்கிறோம். திருமணம் என்று வந்துவிட்டால் அது எப்படி மற்ற மற்ற மதத்தவர்கள் எப்படி திருமணம் எடுப்பார்களோ அதே போன்று அவர்களுடைய திருமணம் மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? இஸ்லாமிய மார்க்கத்தை படிக்கவில்லை. எந்த அளவுக்கு தன்னுடைய பிள்ளையை அலங்கரித்து அப்படியே மேடையில் அமர்த்தி வைத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலை. ரசூல்லா எதை நமக்கு திருமணமாக காட்டி தந்தார்கள்? எப்படியாப்பட்ட திருமணம் பரக்கத்துடைய திருமணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இதையெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை படித்தவன் அறிந்து கொள்வான், படிக்காதவன் எந்த காலமும் அறிந்து கொள்ள மாட்டான். இப்படி எத்தனையோ விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம்.
எத்தனையோ நம்முடைய முஸ்லீம் சமுதாயம் எவ்வளவோ மிக மோசமான நிலைக்கு தட்ட தள்ளப்பட்டிருப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அது இந்த மார்க்கத்தை படிக்காததான். எத்தனையோ பேர் இஸ்லாமிய மார்க்கத்தை படிக்காமல் எவ்வளவோ பிழையான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு, உதாரணமாக சொல்வதாக இருந்தால் பெண்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில் ஆடை அணிகிறார்களா, அல்லது இந்த உலகத்திலே எப்படி ஒவ்வொரு புதிது புதிதாக வருகிறதோ அதையெல்லாம் அணிகிறார்களா என்று பார்த்தால் இன்றைக்கு அதிகமான பெண்கள் இஸ்லாம் சொல்லாத ஆடையைத்தான் அணிகிறார்கள். உடுத்தும் உடுக்காதவர்களாக அவர்களெல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் மார்க்க கல்வி கொடுக்கப்படவில்லை. சிறிய வயதிலிருந்து மார்க்கம் இதுதான், இறைவனை அஞ்ச வேண்டும், இறைவனை இந்தந்த நேரத்திலெல்லாம் அஞ்ச வேண்டும், இறைவனை பற்றி அந்த பாடத்தை நாம் சிறிய வயதிலிருந்து கொடுத்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் ஒரு வயதுக்கு வருகின்ற நேரத்திலே இதுவெல்லாம் தவறான விடயம், இதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு நாம் எதையுமே சொல்லிக் கொடுப்பது கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் அனைத்தையும் சொல்லிக் கொடுக்குமாறு சொல்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு இது தவறு என்பதை நாம் சிறிய வயதிலிருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் உனக்கு வரும், நிச்சயமாக வரும், ஒவ்வொருவரும் சந்திப்பார்கள். இந்த உலகத்திலே ஒவ்வொருவரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து இதற்கான தீர்வை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது என்று நாம் அவர்களுக்கு வழிகாட்டுவோம் சொன்னால் அது போன்ற ஒரு நல்ல செயல், அது போன்ற ஒரு நலவு நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்மால் நாடவே முடியாது. அதுதான் மிக பெரும் நலவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பெற்றோருடைய இறுதி ஆசை என்ன தெரியுமா? தன்னுடைய பிள்ளை தனக்காக வேண்டி தொழுகை நடாத்த வேண்டும். தான் மரணித்ததற்கு பிறகு தன்னுடைய பிள்ளை தனக்கு தொழுகை நடாத்த வேண்டும். ஆனால் தன்னுடைய பிள்ளை தனக்கு தொழுகை நடாத்த வேண்டும் சொன்னால் பிள்ளைக்கு தொழுகும் முறையை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அதை கூட நாம் இன்றைக்கு செய்வது கிடையாது. நாம் ஆசை வைக்கிறோம், தன்னுடைய பிள்ளை இப்படி இருக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி எவ்வளவெல்லாம் பிரார்த்தனை எல்லாம் செய்கிறோம். ஆனால் அந்த கல்வியை நாம் கொடுப்பது கிடையாது, நாம் அதற்காக வேண்டி முயற்சிப்பது கிடையாது. ஸ்காலர்ஷிப் முடிகிறதோடு அப்படியே பிள்ளைகளை ஓதுவதற்கு அனுப்புவதை அப்படியே நிறுத்தி விடுகிறோம். என்ன பிரயோசனம்? உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை கூட மார்க்க கல்விக்கு கொடுப்பது கிடையாது. ஸ்காலர்ஷிப் வருகின்ற அந்த வருடத்திலே அவர்களை அப்படியே நிறுத்தி விடுவோம். அதற்கு பிறகு ஓதுவதற்கு கூட அனுப்ப அனுப்புவது கிடையாது. அதற்கு பிறகு அதற்குரிய முக்கியத்துவம் இன்றைக்கு குறைந்து விட்டது. அதனால தான் மார்க்கத்திற்கு முதலிடத்தை கொடுத்து பிள்ளைகளுக்கு நாம் முதலாவது கற்றுக் கொடுக்க வேண்டிய விடயம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தை விடவும் மிகவும் சிறந்தது மார்க்கம்தான், மார்க்க கல்விதான், கொள்கைதான் என்பதை சிறிய வயதிலிருந்து அந்த பாடத்தை நாம் அவர்களுக்கு போட்டி வருவோம் சொன்னால் நிச்சயமாக அது அவர்களுக்கும் பயனளிக்கும், நமக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து, நாம் ஒவ்வொருவரும் தன்னுடைய பிள்ளைக்கு அந்த சுவர்க்கத்தை, தன்னுடைய பிள்ளைக்கு அந்த சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று நாடக்கூடிய ஒவ்வொரு பெற்றோருமே தன்னுடைய பிள்ளைகளுக்கு முதலாவது மார்க்க கல்வியை கொடுக்கக்கூடியவர்களாகவும் அவர்களோடு சேர்ந்து அந்த மார்க்க செயல்களை செய்யக்கூடியவர்களாகவும் நாம் இருப்போம் சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் தருவான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு மார்க்க கல்விக்கு அதிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று சொல்லி எனது முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, முதலாவது உரையிலே மார்க்க கல்வியின் அவசியம் அதை பற்றி பார்த்தோம். அதே போன்றுதான் நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு மிக சிறப்பு மிக்க ஒரு நாளாகத்தான் இந்த ஜும்மாவுடைய நாளை இறைவன் ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த ஜும்மாவுடைய தினம் முழுவதுமே இந்த ஜும்மாவுடைய தினத்திலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி இந்த நேரத்தை இறைவனுக்காக வேண்டி செலவிடுமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நம்மில் எத்தனை பேர் இந்த ஜும்மாவுடைய தினத்திலாவது இறைவனுக்காக இந்த நேரத்தை தான் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அனைத்து வேலைகளையும் விட்டுவிட்டு, தன்னுடைய அனைத்து தேவைகளையும் விட்டுவிட்டு இந்த பள்ளி வாயிலுக்கு நேரங்காலத்தோடு வந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனதிலே கையை வைத்து ஆழமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாமெல்லாம் ஜும்மாவுடைய தினத்திலே ஜும்மாவுடைய நேரத்திற்கு பள்ளி வாயிலுக்கு வருவோம்னு சொன்னால் அதை போன்ற சிறப்பு வேறு எதுவும் கிடையாது. அதிக அதிகம் நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த அளவு நன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். நாம் நினைத்தாலும் இன்றைக்கு இந்த இந்த நாட்டிலே ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க முடியாது, அந்த நன்மை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இறைவன் காட்டக்கூடிய ஒரு வழி இருக்கிறது. ஜும்மாவுடைய தினத்திலே முதலாவது வருவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த அளவு நன்மை, எந்த அளவுக்கு மிக பெரும் நன்மை. அதற்கு பிறகு பிறகு வரக்கூடியவர்களுக்கு ஒரு நன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். ஆனால் நாம் யாருமே இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு நேரத்தை கூட இறைவனுக்காக வேண்டி செலவிட வேண்டும் என்பதிலே நாம் யாரும் அதற்கு அந்த அந்த அதற்கு தயாராக நாம் யாருமே கிடையாது. இந்த நேரத்திலும் வியாபாரத்தை கவனிக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி காட்டுவான்னு சொன்னால், இந்த நேரத்தில் அதிகமாக வியாபாரம் நடப்பதை போன்று இறைவன் காட்சி தருவான். அந்த நேரத்திலே நாம் இறைவனுக்காக வந்து விடுவோம்னு சொன்னால் நிச்சயமாக அது சிறந்தது. அது நாம் இறைவனுக்காக வேண்டி செய்யக்கூடிய மிக பெரும் தியாகம். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல மடங்கு கூலியை தருவான். யாரெல்லாம் வியாபாரத்தில் இருந்து கொண்டு கொஞ்சம் செல்வத்தை சேர்த்து விடலாம் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அது ஹராமான செல்வம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இறைவனுக்குரியது. இறைவனுக்கு நாம் ஒவ்வொருவரும் செலவிட வேண்டிய கடமையான ஒரு நேரம் இந்த நேரம். இந்த நேரத்திலே நாம் வேறு வேறு வேலைகளை செய்து கொண்டிருப்போம் சொன்னால், நம்முடைய தேவைகளை நாம் நிறைவேற்றுவோம் சொன்னால் நிச்சயமாக அது ஒவ்வொன்றுமே நம்ம நமக்கு ஹராமாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இந்த நேரத்தை ஒவ்வொரு நாளும் இதற்கு பிறகு வரக்கூடிய ஜும்மாவிலே நாம் ஒவ்வொருவரும் இந்த நேரத்தை குறிப்பிட்ட இந்த நேரத்தை இறைவனுக்காக வேண்டி செலவிடக்கூடியவர்களாக, இந்த ஜும்மாவுடைய தினத்திலே வேறு என்னென்ன நன்மைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிகமாக அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுமாறு சொல்லி தந்தார்கள். இப்படியாப்பட்ட ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. இதையெல்லாம் மார்க்கத்தை கற்பதன் மூலம் நம்மால் அறிந்து கொள்ளலாம். இந்த ஜும்மாவுடைய தினத்திலே இது இறைவனுக்கு கொடுப்பதனால் எந்த அளவுக்கு சிறப்பு என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு காட்டித் தருகிறது. இதையெல்லாம் நாம் கற்பதன் மூலம், இதையெல்லாம் நாம் அறிந்து தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்போம் சொன்னால் நாம் மிக பெரும் மிகச்சிறந்தவர்கள். இந்த உலகத்திலே மனிதன் எப்படி பேசினாலும் நாம் இறைவனத்திலே நாம் தான் மிகச்சிறந்தவர்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு அதிக அதிகமாக இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை அதிகமாக்கி கொள்ளக்கூடியவர்களாகவும், மார்க்கத்தை படிக்கக்கூடிய அந்த நேரத்தை அதிகமாக்கி கொள்ளக்கூடியவர்களாகவும் நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.